ஒரு அழகான கிராமத்தில் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பாட்டி வாழ்ந்து வந்தார். அனைவருக்கும் உதவி செய்யும் நல்ல உள்ளம் கொண்டவர் அந்த பாட்டி.
மா, உதவி புரியுங்களம்மா. எங்களிடம் உணவு உண்பதற்கு அரிசி ஒரு நாளைக்கு கூட இல்லை அம்மா.
எதுக்கும் கவலைப்படாதீங்க செல்லங்களா, நான் உங்களுக்கு ரெண்டு மூணு அரிசி தரேன், வாங்கிட்டு போங்க. வேற ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் இந்த பாட்டிட்ட கேளுங்க, இந்த பாட்டி உங்களுக்காண்டி செஞ்சு தரேன்.
ரொம்ப நன்றி அம்மா, நீங்க செஞ்ச உதவி நாங்க எப்பவும் மறக்க மாட்டோம்.
இந்த புத்திசாலி பாட்டிக்கு அப்பாவியான ஒரு பேரன் ஒருத்தன் இருந்தான். யார் வேண்டுமானாலும் இவனை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். இந்த ஊரில் பாட்டிக்கு உறுதுணையாக வாழ்ந்து வந்தான் அவன். இந்த ஊரில் பாட்டிக்கு ஒரே ஒரு எதிரி என்றால் அது எலிதான்.
அடப்பாடு பாவி எலி, என் எல்லு மூட்டையெல்லாம் நாசம் பண்ணிடுது. இதை எப்படியாட்டும் அழிச்சு அவனை இல்லாட்டி என் எள்ளு முறை எல்லாத்தையும் இதுவே நாசம் பண்ணிடும்.
பாட்டிக்கு அப்பந்தான் ஒரு அருமையான யோசனை வந்தது. தினை மாவுல எலி மருந்தை கலந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு போயிட்டாங்க.
இனிமே அந்த எலி வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
இரவு நேரம் வேற ஆகிருச்சு. அதனால பாட்டி தூங்குறதுக்கு பெறப்பட்டாங்க. ஊருக்குள்ள நுழைஞ்ச திருடர்கள் அப்பந்தான் அந்த பாட்டி வீட்டை பாக்குறாங்க. டே ராமு, சோமு, வயிறு பசிக்குதுடா.
என்னடா பண்றது? இந்த வீட்டை பாக்குறேன், இந்த வீட்டுக்குள்ள எது சாப்பாடு ரொம்ப பாப்பமாடா.
உண்மையான யோசனை சொன்னா, இந்த வீட்டில் சாப்பிட்டது நம்ம அப்படியே இந்த ஊரை விட்டு காலி பண்ணிடும். வாங்கடா, எப்போ வாங்க.
பாட்டி தினமாவில் எலி மருந்து வச்சது கூட தெரியாம இந்த நாலு அப்பாவி திருடர்களும் அதை சாப்பிட்டுட்டு இறந்துடுறாங்க.
டேய் ராமு, சோமு, அருமையா இருக்கிற தினமாவு.
சரி சரி, எல்லாரும் டக்குன்னு சாப்பிடுங்க, நம்ம ஊரை விட்டு கிளம்புவோம் டக்குன்னு. இந்த என்னடா ராமு சோமு ஒரே மயக்கமா வருதுடா, என்னன்னு பாருங்கடா.
தினைமாவை சாப்பிட்டுட்டு நாலு பேரும் இறந்துட்டாங்க. அலமாரியில் ஏதோ சத்தம் கேட்கறதுன்னு பாட்டி எந்திரிச்சு வந்துட்டாங்க.
டேய், அங்க என்னடா சத்தம்? அங்க என்ன சத்தம் கேக்குது?
சமையல் அறையில் போய் பார்த்த பாட்டிக்கு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. நாலு பேரும் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அங்கே கிடக்கிற நகையும் கத்தியும் பார்த்து இவங்க திருடங்க தான் என்று உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. உடனே பாட்டிக்கு ஒரு அற்புதமான யோசனை தோணுச்சு. தன்னோட அறிவால இந்த நாலு பேர் உடலையும் தன்னோட பேரனை வச்சு புதைச்சிடலான்னு பிளான் பண்றாங்க.
ஏ பேராண்டி, இவனுக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லை, இவன் உடம்பு சரியில்லாம இறந்துட்டான். அதனால இவன் உடலை நீ போய் புதைச்சிட்டு வாடா. டேய்.
பாட்டி திட்டமிட்டபடியே நாலு பேர் உடலையும் புதைச்சலான்னு பிளான் பண்ணாங்க. பாட்டி சொன்ன மாதிரியே ஒரு திருடனை காட்டுக்குள்ள புதைக்கிறதுக்கு பேரன் கொண்டு போயிட்டான். வெற்றிகரமா அந்த ஒரு திருடனை பேரன் புதைச்சிட்டு வீடு திரும்பிட்டான். பாட்டி தன்னோட புத்திசாலித்தனமான புத்தியால இப்போ அந்த இன்னொரு திருடனை எப்படி புதைக்க போறாங்கன்னு பாருங்க.
டேய் பேராண்டி, என்னடா நீ அவனை புதைச்சிட்டு வந்த? நீ புதைச்சிட்டு வரதுக்குள்ள அவங்க வீட்டுல வந்து படுத்து இருக்கான்டா. டேய், மறுபடியும் ஒரு தடவை புதைச்சிட்டு வாடா.
என்ன பாட்டி சொல்றீங்க? உண்மையாவா? சரி பாட்டி, இந்த வாட்டி சரியான முறையில நான் அவனை புதைச்சிட்டு வரேன்.
பாட்டியோட இந்த புத்திசாலித்தனமான புத்தியால பேரனை வச்சு ரெண்டாவது திருடனையும் புதைக்க வச்சுட்டாங்க. வெற்றிகரமான முறையில இரண்டாவது திருடனையும் பேரன் புதைச்சிட்டு வீடு திரும்பிட்டான்.
டேய் பேராண்டி, என்னடா நீ அவனை புதைச்சிட்டு வந்த? நீ புதைச்சிட்டு வரதுக்குள்ள அவங்க வீட்டுல வந்து படுத்து இருக்கான்டா. டேய், மறுபடியும் ஒரு தடவை புதைச்சிட்டு வாடா.
பாட்டி என்ன சொல்றீங்க? உண்மையாவா? நான் அவனை சரியா தான் புதைச்சிட்டு வந்தேன். அவன் உடல் எப்படி இங்க தப்பிச்சு வருதுன்னு எனக்கு தெரியவே இல்லை பாட்டி.
நாலாவது திருடனோட உடலை புதைக்கிறதுக்கும் பேரன் கிளம்பிட்டான். நாலாவது உடலையும் வெற்றிகரமா புதைச்சிட்டு வீடு திரும்பிய அவன், ராம் என்பவர் அன்றுதான் வெளியூரில் வேலை பார்த்து விட்டு ஊர் திரும்பினார். அதை தவறாக நினைத்து கொண்ட பேரன் அவன்தான் அந்த உடல் என்று நினைத்து கொண்டான்.
என்னிடம் எத்தனை முறை நீ தப்பி செல்வாய்? இப்போது என்னிடம் மாற்றிக்கொண்டாயா?
பேரன் அந்த அப்பாவையும் குத்தி கொன்றான். ஐந்து பேரையும் வெற்றிகரமாக புதைத்துவிட்டு பேரன் வீட்டுக்கு திரும்பினான். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், புத்திசாலித்தனத்தினால் பெரிய பிரச்சனை கூட சிறிய பிரச்சனை ஆக்கிவிடலாம். ஆனால் அறியாமையினால் சிறிய பிரச்சனை கூட பெரிய பிரச்சனையாக வாய்ப்புள்ளது. நன்றி, வணக்கம்.